சென்னை அரும்பாக்கம் என். எஸ். கே. நகரில் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியல் சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஏ எச் பிரிவு விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட துணை செயலாளர் ச. தாமோதரன் தலைமையிலும், மாவட்ட தலைவர் இரா. வில்வநாதன், மாவட்ட செயலாளர் செ.ரா. Parthasarathy ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. மாவட்ட துணைச் செயலாளர் கோவி ராகவன் வரவேற்புரையாற்றினார். அறிவுமாணன் கொள்கை பாடல்களை பாடினார். மாநில மகளிர் பாசறை செயலாளர் பா. மணியம்மை விளக்க உரை ஆற்றினார். இறுதியாக கொட்டும் மழையில் கழக வெளியுறவுத்துறை செயலாளர் கோ. கருணாநிதி சிறப்புரையாற்றினார்.
பெரியார் காரணம்.
த. ராஜா நன்றி கூறினார்.
பகுத்தறிவு தூங்காத பழமையான கருத்துக்களை உடைத்தெறியும் அளவினிலே உள்ள உறுதி பெறுவதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். பகுத்தறிவு தூங்காத பழமையான கருத்துக்களை உடைத்தெறியும் அளவினிலே உள்ள உறுதி பெறுவதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். அறிஞர்களும் கலைஞர்களும் ஆர்வமுள்ள தொண்டர்களும் நாடு வாழ பாடுபடும் நல்லவர்கள் வளர்வதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். அறிஞர்களும் கலைஞர்களும் ஆர்வமுள்ள தொண்டர்களும் நாடு வாழ பாடுபடும் நல்லவர்கள் வளர்வதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம். பெண்ணுரிமை, மண்ணுரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, தன்னுரிமை வேண்டும் என்று தைரியமாய் நாம சொல்ல யார் காரணம்? பெரியார் காரணம். பெண்ணுரிமை, மண்ணுரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, தன்னுரிமை வேண்டும் என்று தைரியமாய் நாம சொல்ல யார் காரணம்? பெரியார் காரணம். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம், பெரியார் காரணம். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? பெரியார் காரணம், பெரியார் காரணம்.
பாருங்க, இந்த தெருவில் இருக்கிற எல்லோருமே தேசப்பற்றை காப்பாற்றுவதற்காக ஒரே மாதிரியான செருப்பு போடணும்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? இல்ல நாட்டினுடைய நலனை கருதி சீனா நம் மீது போர் தொடுக்க வருகிறது, அதனால் இனிமேல் எல்லாருமே சோறுக்கு பதிலா சப்பாத்தியை சாப்பிடுங்க, வரட்டியை சாப்பிடுங்கன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதோ இந்தியா முழுவதும் ஒரே கல்வி என்பது எப்படி சாத்தியமாகும்? தமிழ்நாட்டில் நான்கு விதமான கல்வி இருக்கு. சென்னை மாநகராட்சி பள்ளி ஒரு கல்வி, அதே போல உயர்நிலை கல்வி, பிரைவேட் ஸ்கூல்ஸ் வச்சிருக்கக்கூடிய கல்வி, இது இல்லாம ஒன்றிய அரசினுடைய சிபிஎஸ்இ பாடங்கள், இப்படி நான்கு வகையான கல்வி இருக்கின்ற பொழுது அதை எல்லாத்தையும் நாங்கள் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வரப்போறோம்னு சொன்னா இது எப்படி சாத்தியமாக முடியும்? குடிசை வீடு, ஓட்டு வீடு, மாடி வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் எல்லாரையுமே எல்லா வீடுகளையும் ஒரே கணக்கா எடுத்துப்போம்னு சொன்னா அது சாத்தியமாகுமா? இன்றைக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற அடிப்படையில கொண்டு வந்து இனி நம்முடைய மாணவர்களுடைய கல்விக்கு வேட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையை இன்றைக்கு ஒன்றிய அரசு ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பாதிக்க அடைப்ப அடைய போவது நம்முடைய பிள்ளைகள் தான். இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் நாங்க ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி வந்து ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் தருவோம், ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்லாம் இதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தமிழ்நாடு இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்? இது எங்களுக்கு உகந்த கல்வி கிடையாது. ஏன் கிடையாது? நீங்க குருகுல கல்வியை கொண்டு வர்றீங்க, குலக்கல்வின்றதை அதை கொண்டு வர்றீங்க, அதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் அதை எதிர்த்திருக்கு. ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பகுதியிலே கல்வி வள்ளல் காமராஜருடைய பிறந்த நாள் அப்பொழுது நாங்கள் அந்த கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்திலே நாங்கள் பேசியிருக்கோம். மீண்டும் இதே கருத்தை பதிவு செய்கின்றோம். கும்பகோணத்துல இப்படிதான் ஒரு கூட்டம் பேசினேன். அந்த கூட்டத்தில் புதிய இந்த குலக்கல்வி திட்டத்தை பத்தி பேசுறேன். ராஜாஜின்னு ஒருத்தர் இருந்தார். யாருன்னா நம்ம பிரதமர் மோடிஜியோட தாத்தா. ஒண்ணு விட்ட தாத்தாவா ரெண்டு விட்ட தாத்தாவான்னு கேட்காதீங்க. அவர் வந்து கொள்கை ரீதியான தாத்தா. அவர் என்ன பண்றாருன்னா, அரை நாள் அப்பன் தொழிலை செய்யணும், மிச்சம் அரை நாள் என்ன பண்ணணும், படிக்கணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டுறாரு. நிறைய பேர் என்ன பண்றாங்க, பிள்ளைகள்லாம் அவங்க அவங்களுக்கு வீட்டுல என்ன தொழிலோ அதை செய்யறாங்க. நம்ம மல்டி பில்லியனர் மில்லியனர் வீட்டு பிள்ளைங்களா, அம்பானி வீட்டு பிள்ளைங்களா? நமக்கு என்ன தொழில் இருக்கும்? அடிப்படையில சாதாரண தொழில் தான் இருக்கும்.
அப்ப கூட பின்றவர்கள் என்ன பண்ணணும்? கூட பின்னணும். மண்பாண்டம் செய்யறவங்க வீட்டுல என்ன பண்ணணும்? மண்பாண்டம் செய்யணும். அப்படிதான் ஒரு மாணவர் என்ன பண்றாருன்னா பனை மரத்து மேல ஏறிடுறாரு. ஏ ஆறாவது படிக்கும் போது அவருக்கு ஒரு தலை சுத்தல் வந்து அப்பா அப்பான்னு கத்துறாரு. உடனே அவங்க அப்பா ஓடி வந்து, ஐயோ மகனே எதுக்கு பனை மரத்துல ஏறுனன்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாரு. அப்பா இல்ல, எங்க ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல நான் அரை நாள் வந்து வேலை செய்யணும், மிச்சம் அரை நாள் குலத்தொழிலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எடுத்துட்டு போய் கொடுத்தா இதுக்குன்னு இன்னொரு ஆசிரியர் இருக்காரு, அவர் பார்த்துட்டு என்ன சொல்லுவாருன்னா மார்க் போடுவாரு, எனவே நான் இதை வந்து செஞ்சேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த தந்தை அழுகின்றார், நம்ம குடும்பமே இந்த தொழிலை செஞ்சது, நீயாவது படிச்சு முன்னேறணும்னு சொல்லி தானே நான் உன்னை படிக்க வச்சா, நீயும் இதே தொழிலுக்கு வரியாடான்னு சொல்லி அந்த தந்தை அழுகின்றார். அதன் பிறகு தந்தை பெரியார் சொல்கின்றார், ராஜாஜி அவர்களே, இந்த திட்டத்தை இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் எங்களுடைய தோழர்கள் பெட்ரோலும் கைப்பந்தமும் தீ தீப்பெட்டியும் ரெடியாக வைத்திருப்பார்கள். நான் சரி கொளுத்துங்கள் என்று சொன்னால் அக்ரஹாரம் முழுவதும் கொளுத்தி சாம்பலாக்கப்படும் என்று தந்தை பெரியார் ஒரு எச்சரிக்கையை தான் கொடுக்கிறார். அந்த எச்சரிக்கை கொடுத்து பிரச்சார பயணம் தொடர்ந்து வருகின்றது. அன்றைக்கு இருந்த ராஜாஜி என்ன பண்றாரு, ஆட்சியை விட்டு ஓடிடுறார். இந்த வரலாறை பேசுகின்ற பொழுது அந்த கூட்டத்தை கேட்டுவிட்டு ஒரு ஐயா வந்து சொன்னார், அம்மா நீங்க நல்லா பேசுனீங்க, இந்த கருத்தை இங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, நானும் அந்த சமூகத்தில் பிறந்தவர் தான், நானும் எங்கள் குடும்பமும் அந்த ம பனைமரம் ஏறக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர் தான். ஒருவேளை தந்தை பெரியார் மட்டும் இந்த குலத்தொழிலை புதிய கல்விக் கொள்கையை ஒழிக்கவில்லை என்று சொன்னால், அன்றைய கல்விக் கொள்கையை ஒழிக்கவில்லை என்று சொன்னால், நான் என்னுடைய சமூகமும் இன்று வரைக்கும் அந்த மரம் ஏற வேலையை தான் செஞ்சிருக்கணும். தந்தை பெரியார் அதை ஒழித்ததனுடைய விளைவு இன்றைக்கு நான் தலைமை ஆசிரியராக இருக்கின்றேன், நான் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கிறேன் என்று சொன்னால் இது தந்தை பெரியார் எனக்கு வழங்கிய உரிமை என்று அந்த கூட்டத்திற்கு பிறகு அந்த ஐயா சொன்னார்.
தமிழ்நாட்டிலே தான் இருக்கின்றார்கள். இந்திய சராசரி என்ன சொல்கின்றது? இருபத்தைந்து சதவீதம் தான் இருக்கின்றது. இப்பொழுது மோடி அரசு ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகின்றது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் ஒவ்வொரு மாநிலமும் என்று சொல்கின்றது. ஆனால் அந்த புதிய கல்வியினுடைய திட்டம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இன்னொரு பத்து ஆண்டு காலத்திலே உயர்கல்வி மாணவர்களுடைய எண்ணிக்கையை ஐம்பது சதவீதமாக அதிகரிக்க முடிவு செய்திருக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். இப்பொழுது இருபத்தி நாலு, இன்னொரு பத்து ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்ளாக ஐம்பது விழுக்காட்டினை உயர்கல்விக்கு செல்கின்ற மாணவர்களுடைய விகிதாச்சாரமாக ஆக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாடு ஏற்கனவே ஆகிவிட்டது. ஆனால் ஒன்றிய அரசு சொல்லுகின்றது, எங்களுடைய கல்வி கொள்கையை நீ ஏற்றுக்கொள், இல்லை என்றால் நிதி தரமாட்டோம் என்று சொல்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கத்தினுடைய இந்த நூற்றாண்டு கால போராட்டத்தால், தந்தை பெரியாருடைய போராட்டத்தால், தியாகத்தால் இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியிலே மிகுந்த வளர்ச்சியினை பெற்றிருக்கின்றது. இன்றைக்கு இந்திய அளவிலே மத்திய அரசு ஒரு தகவலை தந்திருக்கின்றது. அந்த தகவலை நான் உங்கள் முன்னாலே சொல்ல விரும்புகின்றேன். அந்த தகவலின்படி இன்றைக்கு இந்தியாவில் என்ன நிலைமை என்று சொன்னால், உயர்கல்விக்கு செல்லுகின்ற விகிதம் நான் ஏற்கனவே சொன்னேன், ஐம்பது விழுக்காடு என்று சொன்னேன். மாநில அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகம் ஒரு நூறு பல்கலைக்கழகம் இந்திய அளவிலே முதல் ரேங்க் பட்டியலில் வருகிறது என்று சொன்னால், அதிலே ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. மாநில அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகத்திலே சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் தான் முதல் இடத்தை பெற்றிருக்கின்றது. அதே போல கலை கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், முதல் நூறு வரிசை பட்டியலிலே முப்பத்தி ஏழு கலை கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. பொறியியல் கல்லூரிகளிலே பதினான்கு கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. மருத்துவ கல்லூரியிலே ஏழு கல்லூரிகள் இருக்கின்றன. வேளாண்மை கல்லூரிகளிலே பதினோரு கல்லூரிகள் இருக்கின்றன என்று சொன்னால், அந்த அளவிற்கு இன்றைக்கு கல்வியிலே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கின்றது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒரு பெரிய மனிதர் சொல்லுகின்றார், தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் சரியில்லை என்று. ஆனால் மத்திய அரசுடைய தரவுகள் தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் இந்தியாவிலே மாநில மாற்று மாநில காட்டிலே மிக சிறப்பாக இருக்கின்றது என்று சொன்னால், இதற்கு அடிப்படையான காரணம் சுயமரியாதை இயக்கம். அந்த இயக்கத்தின் வழிவந்த திராவிடர் கழகம், அதனை வழிம அதனை வலியுறுத்தி நடக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால்தான் கல்வியிலே நாம் சிறந்து விளங்குகின்றோம். அதன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு துறைகளிலே நம்முடைய மக்கள் முன்னேறி வருகின்றார்கள். இந்த நிலைமை தொடர வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்களாகிய நாம் இந்த சுயமரியாதை இயக்கத்தினை பின்பற்றி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழக தலைவர், தமிழர் தலைவர் அவருடைய ஆசிரியர் அவருடைய வழிகாட்டுதலிலே திராவிட கழகத்திலே உங்களை இணைத்துக் கொண்டு சமூக பணியிலே உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.